ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லோருக்கும் என் நன்றியை ரொம்ப மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிடுறேன். 2 வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம கார்டனில் ரோஜா செடிகள் நல்ல பெரிய பெரிய சைஸில் வளர்ந்துருக்கோம். நம்ம வீடியோக்களை ரெகுலராக பார்க்குற உங்கள் எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இப்போவும் நான் பழைய மாதிரி நிறைய ரோஜா செடிகள் தான் வளர்க்க ஆசைப்பட்டு அதுக்கான முயற்சிகளும் எடுத்துக்கிட்டு வர்றேன். தற்சமயம் நம்ம கார்டனில் பராமரிப்பு வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. கார்டன் கொஞ்சம் க்ளீனாக இருக்காது. இப்போ நம்ம கார்டனில் தற்சமயம் என்னென்ன செடிகள் வளர்க்குறோன்னு சுற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த வெள்ளை கலர் பூவை பார்க்குறோம். இதோட பெயர் மனசுக்குள்ளே கிடக்கு வரமாட்டேங்குது. அடுத்ததாக இந்த மாதிரி பிங்க் கலர் டிசம்பர், இது பதிவு மூலமாக வளர்த்தது தான். அடுத்ததாக இந்த நாட்டு செம்பருத்தியை பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி அடியில் உள்ள பிரான்ச் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். குடை ஷேப்பில் வளர்க்குறதுக்காக இந்த மாதிரி முயற்சி பண்ணியிருக்கேன். அடுத்ததாக இங்கே ஒரு மேரி கோல்டும் நடவு பண்ணியிருக்கேன். பால்சம் செடியும் நடவு பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ஒரு வாட்டர் கேனில் 3 ரகமான கனகாமரம் செடிகள் இருக்குது. ஒன்று ஊசி கனகாமரம். இந்த ஊசி கனகாமரத்தில் விதைகள் உருவாகும். இந்த மஞ்சளில் 2 ரகம் இருக்குது. இந்த 2 ரகத்துலேயும் விதைகள் உருவாகாது. ஒன்று கொஞ்சம் ஆரஞ்சு ஷேடோடு இருக்கும், ஒன்று அப்படியே சுத்தமான மஞ்சளாக இருக்கும். அடுத்ததாக ஜினியா பார்க்குறோம். வெயில் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் அந்த பூக்கள் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கலாம், இங்கேயும் ஊசி கனகாமரம் இருக்குது. நம்ம ஒரு செம்பருத்தி செடியை பார்க்குறோம். மஞ்சள் கலர் அடுக்கு செம்பருத்தி. இதை வாங்கி 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த ஜிமிக்கி செம்பருத்தி, அதுவும் இதுவும் ஒன்றாவே வாங்கினது தான். அந்த செம்பருத்தி நல்லா வளர்ந்துருக்கு, ஆனால் இதுக்கு வளர்ச்சி இல்லை. அடுத்ததாக நம்ம ஒரு வாட்டர் கேனில் இட்லி பூ செடியும் பார்க்குறோம். மெக்சிகன் பெட்டூனியாவும் இருக்குது. இந்த மெக்சிகன் பெட்டூனியாவை வேறு தொட்டிக்கு மாற்றணும், ஏன்னா இட்லி பூ செடியோட வளர்ச்சி பாதிக்கப்படும். அடுத்ததாக இந்த பன்னீர் பட்டன் ரோஸை பாருங்கள். இதுவுமே அந்த வெயில் இருக்கிற திசையில தான் நிறைய பூக்கள் பூத்துருக்கு. இந்த பக்கம் பூக்கவே இல்லை பாருங்கள். அந்த பக்கம் பாருங்கள், நிறைய பூக்கள்லாம் வந்திருக்கு. செடிக்கு நல்ல ஒரு வெயில் இருந்தால் தான் அந்த செடிகள் பூக்கவும் செய்யும், காய்க்கவும் செய்யும். இதிலிருந்தே நமக்கே தெரியுது பாருங்க. நிழல்ல இருக்கிற செடிகள் வந்து இலைகள் தான் விடுமே தவிர பூக்கவே பூக்காது. அப்புறமா சின்ன தொட்டியில் 2 வகையான செம்பருத்தி இருக்குது. அதையும் பெரிய தொட்டிக்கு மாற்றணும். இது ஆந்திரா பன்னீர் ரோஸ் வாட்டர் கேனில் இருக்குது. இங்கேருந்து பார்க்க நல்லா தெரியுது பாருங்கள். இந்த செம்பருத்தி செடியை கட் பண்ணி கட் பண்ணி நிறைய பக்க கிளைகள் நம்ம வர வச்சுருக்கோம். இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் வர வர நிறைய பூக்கள் பூக்கும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ட்ரம்மில் இருக்குது.
இந்த ஜாதி மல்லி செடியை கூட ஷேப்பாக அழகாக தான் நான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். குரங்கு இது மேலே குதிச்சு குதிச்சு ஒரு மாதிரி ஆக்கி வச்சிருக்கு. இப்போ இந்த காஞ்ச மாதிரி ஒரு செடி பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது வந்து தொட்டா சுருங்கி, அதில் முள் இருக்கும். அந்த முள் இருக்கிற காரணத்துக்காக அந்த செடியை மேலே வச்சு கட்டி வச்சுருக்கேன், குரங்கு குதிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக. அடுத்ததும் ஒரு ஜாதி மல்லி செடி தான். இதில் பூத்து முடிஞ்ச கிளைகள்லாம் காஞ்சி போயிருக்கு. அதை எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுக்கணும். நம்ம கார்டனில் நிறைய பராமரிப்பு வேலைகள் இன்னும் இருக்குது. இப்போ கூட நான் அந்த பராமரிப்பு வேலைகள் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நிறைய தொட்டிகள் காலியாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ரோஜா நடவு பண்ணுறதுக்காக எல்லாமே தயார் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கார்டனில் 4 பன்னீர் ரோஸ் செடிகள் நான் பதியமும் போட்டு வச்சுருக்கேன். இது கூட ரோஜா வளர்க்குறதுக்கு தான் காலியாக வச்சுருக்கேன். அடுத்தது வந்து அவலாஞ்சி ரோஸ் நடவு பண்ணி வச்சுருக்கேன். துளிர்லாம் வந்துருச்சு. நடவு பண்ணி 10 நாள் தான் இருக்கும். அடுத்த க்ரோ பேக் கூட ரோஜா வளர்க்க தான் மண்கலவை நிரப்பி போட்டிருக்கேன். இதில் மேலே இந்த சின்ன சின்ன தொட்டிகளில் செடிகள் இருக்கிறத வச்சுருக்கேன் தற்சமயத்துக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கலாம், இந்த க்ரோ பேக்கில் ரொம்ப நாளாக இந்த மண்ணில் பிள்ளை பூச்சி இருக்கிறதுனால அந்த மண்ணை அப்படி யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். பாதி மண்ணை வெயிலில் நல்லா காய போட்டு அந்த பிள்ளை பூச்சியெல்லாம் சாவடிச்சிட்டு பயன்படுத்திட்டேன். இப்போ கூட பாருங்கள், பராமரிப்பு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இந்த மண்ணை நம்ம கொட்டினோன்னா இதில் இருக்கிற பூச்சி மற்ற மண்ணுலலாம் பரவிடும். அதுக்காக தான் பக்குவமாக அதை வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது பன்னீர் பட்டன் ரோஸ். இதே வேற ஒரு தொட்டியிலேருந்து பிடுங்கி நடவு பண்ணோம், நல்லாயிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது நாட்டு வகை சிவப்பு ரோஜா. இதுவும் நடவு பண்ணி நல்லாயிருக்கு. இங்கே 3 தொட்டிலையும் முதல்ல நம்ம பார்க்குறது சங்குப்பூ, அடுத்தது வந்து சாமந்தி, அடுத்தது வந்து ஒரு ராமேஸ்வரம் மல்லிகை. இதெல்லாம் வேறு இடத்துல நம்ம அடுக்கி வைக்கணும். இதுவும் ரோஜா நடவு பண்ணுறதுக்காக காலியாக தான் வச்சுருக்கேன். தானாகவே இந்த செடிகள்லாம் முளைச்சிருக்கு. இங்கே பார்க்குற செடிகள் எல்லாமே நான் பராமரிப்பு பண்ணுறதுக்காக தான் வச்சுருக்கேன். சாமந்தி எல்லாமே பூத்து ஓஞ்சிடுச்சு. பூத்து ஓஞ்சி போன தொட்டிகள் தான் இங்கே இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. இந்த க்ரோ பேக்லலாம் இப்போ தான் வேலைகள் இந்த மண் நிரப்புறதுக்காக பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதோட தான் கார்டன் டூர் வீடியோ எடுத்துடலாம், ரொம்ப நாள் ஆச்சு, இந்த பராமரிப்பு வேலைகளையும் உங்ககிட்ட காட்டலான்னு எனக்கு தோணிச்சு. நான் நம்ம கார்டனுக்கு இது வரைக்கும் ட்ரைன் செல் மேட்லாம் பயன்படுத்தினது கிடையாது. ஒரு ஃப்ரெண்டு வந்து கொடுத்தாங்க, அவங்க வீட்டில் கார்டன் வச்சுருந்தாங்க. இப்போ பராமரிக்க முடியலன்னு அந்த கார்டனை எடுத்துட்டாங்க. அதனால் இந்த ட்ரைன் செல் மேட்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு கொடுத்தாங்க. மொத்தம் 10 கொடுத்தாங்க.
நான் நம்ம ஸ்டாண்டு மேலே இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம ஸ்டாண்டு மேலே வைக்கிறதுக்கு கரெக்டாக பொருந்துது. இந்த மாதிரி 2 ட்ரைன்சல் மேட்டை வச்சுட்டு இந்த 18க்கு 18 குரோ பேக்கை வச்சோம்னா கரெக்டாக இருக்குது. எப்போவுமே நான் குரோ பேக்குக்கு இந்த மாதிரி அடியில் ஓட்டைகள் போட்டு தான் பயன்படுத்துவேன். இந்த மாதிரி ஓட்டை போட்டு பயன்படுத்தும் போது தான் செடி நல்லா வளருது. 4 ஸ்டாண்டு இருக்குது, 4 மேட்டு இருக்குது பாருங்கள். அங்கே பார்க்குறது எல்லாமே பராமரிக்காத செடிகள் தான். அந்த லாஸ்ட்டில் மல்லிகை செடி மட்டும் இருக்குது. மற்ற எல்லா செடியுமே எடுத்துகிட்டு புதுசாக தான் செடிகள் நடவு பண்ணணும். இப்போ நம்ம கார்டனில் என்னென்ன காய்கறி செடிகள் வளர்க்குறோன்னு பார்க்கலாம். இந்த பன்னீர் பட்டன் ரோஸை கூட நான் பிடுங்கி போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த செடிகளுக்கெல்லாம் வாய் இருந்தால் அழுதுரும். என் கையில் மாட்டின செடிகள்லாம் அப்பப்போ பிடுங்கி நடுவேன். நம்ம ஏரியாவில் நிறைய குரங்குகள் இருக்கிறதுனால காய்கறி செடிகள் வளர்க்குறதுக்காக இந்த மாதிரி கம்பி வலை மாதிரி அடிச்சிருக்கோம். நம்ம இப்போ பார்க்குறது வேலூர் முள்ளு கத்தரி. இந்த செடியில் நான் 2-3 காய்கள் அறுவடை பண்ணிட்டேன். மறுபடியும் பிஞ்சுகள்லாம் வருது. அடுத்தது நம்ம பார்க்குறது பச்சை உருண்டை கத்தரி. நம்ம கார்டனில் தற்சமயம் 3 ரகமான பச்சை உருண்டை கத்தரி இருக்குது. இது ஒரு ரகம், இன்னொரு ரகம் இதை விட நல்ல பெருசாக இருக்கும், இன்னொரு ரகம் கொஞ்சம் நீளமாக இருக்கும். இந்த பிளாஸ்டிக் ட்ரம்மில் கொய்யா தான் நம்ம நடவு பண்ணியிருக்கோம். இந்த தொட்டியில் நிறைய பாகல் கன்று தானாகவே முளைச்சி செழிப்பாகவே வளருது. அதை கொஞ்சம் பிடுங்க மனம் இல்லாமல் இருக்குது. அடுத்ததாக இங்கே பிளாஸ்டிக் ட்ரம்மில் முதல்ல நம்ம பார்க்குறது லைபீரியன் தக்காளி. இந்த லைபீரியன் தக்காளிக்கு நான் ஆரம்பத்தில் சரியான சப்போர்ட்டு கொடுக்கல. அதுக்கப்புறம் இந்த கிளைகளை பிடிச்சி பிடிச்சி மேலே ஒரு பந்தல் இருக்குது, அதில் பிடிச்சி கட்டியிருக்கேன். நம்ம இந்த மாதிரி சப்போர்ட்டு கொடுக்குறதெல்லாம் ஆரம்பத்திலே பண்ணணும். பிறகு இந்த மாதிரி சப்போர்ட்டு கொடுக்கும்போது அந்த கிளைகள்லாம் நிறைய உடஞ்சிச்சு, கிளைகள்லாம் டேமேஜ் ஆகுது. எவ்வளோ காய்கள் கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். ஒரு இடத்துல 1 கிலோ காய் இருக்கும் போல இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது லைபீரியன் தக்காளி. நான் புதுசாக நடவு பண்ணியிருக்கேன், சின்ன நாற்று. அதிலே கோவக்காய் பதியமும் நான் போட்டு வச்சுருக்கேன். அடுத்த பிளாஸ்டிக் ட்ரம்மில் சப்போட்டா இருக்குது. இந்த சப்போட்டா கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக அதிகமாக வளராமல் அப்படியே இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் பச்சை பசேல்னு நல்லா துளிர்கள் விடுது. அடுத்ததாக இந்த சின்ன ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தக்காளி இருந்தது, அறுவடை முடிஞ்சிருச்சு. அந்த மண்ணெல்லாம் வெளியே எடுத்துட்டு புதுசாக மண்கலவை நிரப்பணும். இந்த பராமரிப்பு வேலையும் நமக்கு இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னாடி மண்கலவை நிரப்பி இந்த தக்காளியை நடவு பண்ணும்போது நான் வீடியோ கூட கொடுத்துருந்தேன். அந்த தக்காளி நல்லா செழிப்பாக வளருது பாருங்கள். அடுத்ததாக ஒரு சின்ன குட்டி ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தக்காளி செடிகள் 2 இருக்குது.
ஒரு காராமணி செடியும் இருக்குது, காராமணி கொடி. இந்த தக்காளி செடி நல்ல தலை தலனி வளருது. இதோட தாய் செடியும் நம்ம கார்டனில் இருக்குது, நான் அதை காமிக்கிறேன். காராமணி பந்தலை பிடிச்சி போகுது இப்போ தான். அடுத்ததாக நம்ம மற்ற காய்கறி செடிகள் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கார்டனில் இப்போ அழகாக பூத்து கிடக்கிறது இந்த ஜினியா தான். சாண்டல் கலர் ஜினியா. போன வருஷம் 3 கலர்களில் வளர்த்தோம். ஒரு வயலட், அப்புறம் ஒரு எல்லோ. அந்த 2 கலர்களுமே விதைகள்லாம் மறுபடி முளைக்க போட்டப்போ வீரியமாக வளரவே இல்லை. செடி 1-2 முளைச்சிது, ஆனால் வீரியமாக வளராமல் அப்படியே போயிடுச்சு. இந்த ஒரு கலர் மட்டும்தான் தானாகவே முளைச்சி வருது. அடுத்ததாக நம்ம எல்லோ கலர் காஸ்மோஸ் நல்லா அடுக்காக பூக்குது, பார்க்க அழகாக இருக்கும். அடுத்ததாக நம்ம நடவு பண்ண கொய்யா நல்லாவே வருது. இந்த மொட்டுக்களெல்லாம் ஆரம்பத்தில் கிள்ளி எடுத்துடணும். அடுத்ததாக இங்கே ஒரு டப்பில் பால்சம் செடி நான் மொத்தமாக பல கலர்கள் முளைக்க போட்டிருந்தேன். இந்த மாதிரி ஆரஞ்சும் பூத்துருக்கு. இங்கே ஒரு அடுக்கு பூ பூத்துருக்கு பாருங்கள். அடுத்த ரகம் ஒன்று இருக்குது பாருங்கள், ஒரே செடியில் 2 டைப்பாக பூத்துருக்கு. மேரிகோல்டு வழக்கமாக நம்ம கார்டனில் நான் எப்போவுமே வளர்ப்பேன். இதுதான் இன்னொரு ரகமான பச்சை உருண்டை கத்தரி, கொஞ்சம் நீளமாக இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்குறது 15க்கு 15 க்ரோ பேக்கில் காராமணி தான் வச்சுருக்கேன். அதில் சாமந்தி செடிகளும் நிற்கிது. இந்த காராமணி பந்தலை பிடிச்சி போகிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் கயிறு கட்டி விடும்போது உடஞ்சிருச்சு. இது வந்து செவந்தப்பட்டி கத்தரி. அடுத்தது பால்சம், ரொம்ப குட்டி தொட்டியில் இருக்குது. அப்போ கூட நல்லா செழிப்பாகவே வளர்ந்துருக்கு பாருங்கள். நல்ல ரகமான செடிகள் எப்படி வளர்த்தாலும் நல்லா வளருது. இதுவும் பச்சை உருண்டை கத்தரி தான். அதில் சேலம் முள்ளு கத்தரியும் நான் கூடவே வச்சு வளர்க்குறேன். அடுத்ததாக 18க்கு 18 குரோ பேக்கில் சிவப்பு குடம் தக்காளி. இந்த விதைகளை நமக்கு ஷேர் பண்ணது வந்து கவிதா ஜெயக்குமார் சகோதரி, அவங்க தான் நமக்கு ஷேர் பண்ணாங்க. நான் முளைக்க போடுறப்போ முளைக்கலை, அதுக்கப்புறம் அதுவாக முளைச்சிருக்கு. நான் ஏதோ தானாக அந்த செடி முளைச்சிருக்கு போலன்னு பிடுங்கி இந்த இடத்துல வச்சேன். நல்ல வேளை ஏதோ தானாக ஒரு செடி முளைச்சிருக்குன்னு பிடுங்கி தூர போடாமல் விட்டனேன்னு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அடுத்ததாக இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லையும் இன்னொரு ரகமான தக்காளி செடி இருக்குது பாருங்கள். ஆரம்பத்தில் எந்த சப்போர்ட்டுமே கொடுக்கல. நான் இந்த தக்காளி செடியை இந்த மாதிரி சப்போர்ட் கொடுக்காம விட்டதுக்கு ரொம்ப நான் இப்போ வருத்தப்படுறேன். ஒரு விதத்தில் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி சப்போர்ட் கொடுக்காம வெயிலில் இந்த சுடு தரையில் கிடந்துமே இந்த செடி இன்னும் எவ்வளோ துளிர்ப்போட இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட நுனி கருகளும் இல்லை, இன்னும் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி போட்டு வெயிலில் கிடந்ததுனால தான் இது ஒரு நல்ல ரகம்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இதில் உள்ள விதைகள் எடுத்து தான் நான் அங்கே முளைக்க போட்டு நான் உங்களுக்கு ஒரு செடி காமிச்சேன் பாருங்கள். ஒரு சின்ன ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தாய் செடியை காமிக்கிறேன்னு சொன்னேன் பாருங்கள், அது இந்த செடி தான். இதுதான் நான் 4 பதியம் இந்த பன்னீர் ரோஜா செடியில் போட்டிருக்கேன். அங்கே நடவு பண்ணுறதுக்காக அங்கே க்ரோ பேக்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பதியம்லாம் இன்னொரு ஒரு வாரத்தில் தயாராகிரும். கொஞ்சம் இலை சுருட்டல் மாதிரி இருக்குது. அடுத்ததாக நம்ம ஒரு செம்பருத்தி செடியை பார்க்குறோம். நல்லாவே வளருது வாட்டர் கேனில். இந்த 2 சாமந்தியும் பூத்து முடிஞ்ச சாமந்தி செடிகளை அந்த மேலே உள்ள பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு வேர் பகுதியை மட்டும் தனியாக எடுத்து புது மண் கலவையில் நடவு பண்ணோம். நல்லா துளிர்த்து வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது இந்த தைப்பட்டத்துக்காக நான் 2 பீர்க்கு செடி போட்டிருக்கேன், மெழுகு பீர்க்கு. அடுத்தது ஒரு ராமேஸ்வரம் மல்லி. அடுத்ததாக ஒரு மஞ்சள் கனகாமரம் பார்க்குறோம். இது நம்மளே பதியம் போட்டது தான். இந்த பதியம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளுக்கு இந்த வாட்டி வளர்ந்தது. செடி நல்லா செழிப்பாகவும் இருக்குது. இந்த மாதிரி காஞ்ச செடிகள் நான் எதையுமே வேஸ்ட்டாக தூர போடுறது இல்லைங்க. எல்லாத்தையுமே அந்த பழைய தொட்டியில் உள்ள மண்கலவையை கொட்டும் போது அடியில் போட்டு போட்டு எல்லாத்தையுமே நம்ம செடிகளுக்கே மறுபடியும் பயன்படுத்திடுவேன். நான் நம்ம கார்டனுக்கு வெளியே இருந்து எந்த உரங்களுமே வாங்குறதில்ல. இந்த பால்சம் செடியை பாருங்கள், வாட்டர் கேனில் வளர்க்குறோம். அப்போ கூட எவ்வளோ உயரமாக வளருது. ஒவ்வொரு பூவும் ஒரு சின்ன ரோஸ் மாதிரி, ரோஸ் பூ மாதிரி இருக்குது பாருங்கள். ஆனால் விதைகள் அவ்வளோவா இதில் உருவாகிறது இல்லை இந்த செடியில். அடுத்ததாக வாட்டர் கேனில் ஒரு பச்சை மிளகாய் செடி வளர்க்குறோம். இதுக்காக ஒரு சின்ன முருங்கை குச்சை சப்போர்ட்டு கொடுத்தேன். அந்த குச்சி கூட துளிர்த்து மரமாயிடுச்சு பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்குறது இன்னொரு வகையான பச்சை உருண்டை கத்தரி. இந்த கத்தரி பெருசாகவும் இருக்கும், சதையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நமக்கு ஷேர் பண்ணது நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி சசிகலா அவர்கள். இந்த நேரத்தில் சகோதரி கவிதா ஜெயக்குமார் அவங்களுக்கும் சசிகலா சகோதரிக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிடுறேன். நமக்கு நிறைய ரகமான தக்காளி விதைகள் ஷேர் பண்ணது சதீஷ்குமாருங்கிற பிரதர். அவங்க நமக்கு கொடுத்த தக்காளி விதைகள் தான் நம்ம கார்டனில் நிறைய ரகமான தக்காளி செடிகள் இப்போ இருக்குது. இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பார்க்குறது மஞ்சள் குடம் தக்காளி. இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நம்ம பார்க்குறது எந்த செடியாவது நடவு பண்ணுறதுக்கு இடம் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த இடத்துல கொண்டு நடவு பண்ணிடுவேன். அப்படி நடவு பண்ணது தான் இந்த தக்காளி. இது கடையில் வாங்கின தக்காளியிலேருந்து வந்த நாற்றுன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு நாட்டு மிளகாவும் இருக்குது.
இந்த வருஷம் ஆடிப்பட்டத்தில் நான் பிளான் பண்ணது வேறு. நான் பண்ணின பிளானை எல்லாத்தையுமே குரங்கு வந்து கெடுத்துருச்சு. இது நான் அந்த இது மஞ்சள் கிரேப்ஸ் தக்காளின்னு வாங்கினேன். பாருங்கள், செடிக்கு வளர்ச்சியும் இல்லை, ஒரு காய் காய்ச்சிருக்கு. நம்ம சூழ்நிலைக்கும் நம்ம மண்ணுக்கும் ஒத்து வராத ரகங்களை நம்ம மறுபடியும் அதிலிருந்து விதைகள் எடுத்து முளைக்க போடக்கூடாது. நம்ம கார்டனில் என்னென்ன செடிகள் நல்லா வருதோ அதை நம்ம அடுத்த வருஷத்துக்கு எடுத்து முளைக்க போடலாம். நான் வேறு ஒரு பிளான் வச்சு நம்ம கார்டனை வேறு மாதிரி வச்சுருந்தேன். குரங்கு வந்து ரொம்ப இது பண்ணதுனால கொஞ்ச நாள் எனக்கு செடி மேலே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஆயிடுச்சு. அதனால தான் தக்காளி செடிகளுக்கும் நான் பந்தல்லாம் போட்டு பராமரிக்கலை. கொஞ்சம் கார்டனை பார்க்குறதுக்கே தெரியும், கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ நான் மறுபடியும் பராமரிக்க ஆரம்பிக்கிறேன். தொடர்ந்து இப்போ ஒரு மாதமாக நம்ம கார்டனில் தினம் பராமரிப்பு வேலைகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வேலை செய்யும் போது நல்லா தான் இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு வந்து மூட்டு கால் எல்லாமே ரொம்ப வலிக்கும், ஜுரம் வர்ற மாதிரி கூட ஆகும். அதில் சில நாள் வீடியோ போடாமல் கூட நான் இருப்பேன். நம்ம கார்டனுக்கு நல்ல ஒரு பராமரிப்பு கொடுத்து அடுத்த முறை நம்ம செடிகளை நல்ல செழிப்போட ஒரு கார்டன் டூர் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.